அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு திருக்குறளிலே இடம்பெறுகின்ற இரண்டாவது அதிகாரம் வான்சிறப்பு என்பது. இதை குறித்து பல்வேறு அறிஞர் பெருமக்களும் உரையாசிரியர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை அவர்கள் இதுவரைக்கும் சொல்லிக்கொண்டே வந்திருக்கின்றார்கள். இந்த வான்சிறப்பு என்பது எதை குறிக்கின்றது? மழையை குறிக்கின்றதா? தூய ஆவியை குறிக்கின்றதா? தூய ஆவியை குறிப்பதாக, தூய ஆவியாரை வாழ்த்துவதாக இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ பெருமக்கள், உரையாசிரியர்கள், அறிஞர் பெருமக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வந்திருக்கிறதை அண்மைக்கால ஆய்வு நூல்கள், அவர்களுடைய ஆய்வு உரைகள் பல இன்றைக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த வான்சிறப்பு என்பது முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது பாயிரத்திலே இடம்பெறுகின்ற ஒன்று. பாயிரம் என்பது தெய்வ வணக்கமும் செய்யப்படு பொருளும் எய்த உரைப்பது தற்சிறப்பாகும். யாப்பருங்கல காரிகையிலே மேற்கோளாக வருகின்ற ஒரு இலக்கண குறிப்பு அது. அப்போ திருக்குறளிலே இடம்பெறுகின்ற இந்த பாயிரவியல் என்று சொல்லுவது முதல் மூன்று அதிகாரங்களும் கடவுளை வாழ்த்துகின்றது. நான்காவது அதிகாரமாகிய அறன் வலியுறுத்தல் என்பது இந்த நூலினுடைய செய்யப்படு பொருள். இந்த நூல் எதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து இதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை அநேக அறிஞர் பெருமக்கள் இந்த காலகட்டங்களிலே அவர்கள் விளக்கி இருக்கிறதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆகையினால இது கடவுள் வாழ்த்தினுடைய ஒரு பகுதியாக அமைகின்றதை தவிர மழையை குறித்து வாழ்த்துவதாக அமையவில்லை என்பதை முதற்கண் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழ் இலக்கியங்களிலே இந்த மழையை சிறப்பித்து வாழ்த்துவதாக அமைந்திருக்கின்ற பகுதிகள் இல்லை என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒருவேளை சிலப்பதிகாரத்திலே மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். அதில் இளங்கோவடிகள் பாடுகின்ற போது அது தொடக்கத்திலே அது அமைந்திருக்கின்றது, அது வாழ்த்து பகுதியாக அமைந்திருக்கின்றது. அவர் கடவுள் நம்பிக்கை அற்ற ஒரு நாத்திகர். ஆகையினால் அந்த நூலில் கடவுள் வாழ்த்து இடம்பெறவில்லை, இயற்கை வாழ்த்து அதில் அமைந்திருக்கிறது. இன்னும் கூர்ந்து பார்த்தால் அது மழையை சிறப்பித்து பாடுவதாக அமையாமல் சோழ மன்னனுடைய அழி, அவனுடைய அருள் மேல் அது எப்படி மக்கள் மேல் பொழிகிறதோ அதே போல வானத்தில் இருந்து மழையானது பெய்கின்றது என்பதாக அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்குறளிலே இந்த வான் சிறப்பு என்பதாக சொல்லப்படுகின்ற இந்த அதிகாரம் மழை சிறப்பு என்பதாக தலைப்பிட்டு அதில் இந்த 10 குறட்பாக்களும் இடம்பெறவில்லை. இதை முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வான் சிறப்பு என்று சொல்லுகின்ற போது இது மழையை சிறப்பித்து சொல்லுவதாக உரையாசிரியர்கள் அவர்கள் அதை குறித்து அதிகமாக எழுதுகிறார்கள். அதில் ஒன்றும் அவர்களுடைய உரைகளிலே இந்த மழையை குறித்து அவர்கள் எழுதுவது பிழையானதாக அல்ல. ஆனால் ஆழ்ந்து சிந்திக்கின்ற போது அது மழையை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றை குறித்து சொல்லுவதாக அமைந்திருக்கிறதை ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. ஏனென்று சொன்னால் இந்த அதிகாரம் முழுமையும் உருவகமாக அமைந்திருக்கிறது. அதாவது உவமை உருவகம் என்று இரண்டாக நாம் சொல்லுகின்றோம். அந்த இதில் வெறுமனே உவமையாக சொல்லாமல் உருவகப்படுத்தி அதை மெட்டபாரிக்கல் எக்ஸ்பிரஷன்ஸ் என்பதாக ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். வானம் முதலாவது இதில் ஒரு 10 செய்திகள் இதில் சொல்லப்படுகின்றன. வானத்தில் இருந்து அது வருகின்ற காரணத்தினால, வான் வழங்கி வருகின்ற காரணத்தினால அதை அமிழ்தம் என்பதாக குறிப்பிட வேண்டும். இது ஒரு செய்தி. அடுத்தது, இந்த உலகத்திலே உள்ள மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்வதும் உணவாக செயல்படுவதும் இந்த மழை. மூன்றாவது பார்க்கின்ற போது இந்த மழை என்பது பொய்த்து விட்டால் இந்த உலகத்திலே இருக்கிற மக்களுக்கு பசி அதிகமாக ஏற்பட்டு அவர்களை வருத்தும். மழை பெய்யவில்லை என்று சொன்னால் ஏர்பூட்டி உழவர்கள் ஏர்பூட்டி உழமாட்டார்கள். இந்த உலகத்திலே உள்ள மக்கள் கெட்டுப்போவதற்கு காரணமாக இருப்பதும் மழை. கெட்டுப்போனவர்களை அவர்களுக்கு சார்பாக அவர்களை உயிர்ப்பிப்பதும் மழை. அடுத்தது, இந்த விசும்பிலே இருந்து அந்த துளிகள் இந்த உலகத்தின் மீது விழவில்லை என்று சொன்னால் பசும்புல்லினுடைய தலையை கூட பார்க்க முடியாது. நெடுங்கடல், பெரிய கடல் கூட இந்த மழை பெய்யவில்லை என்று சொன்னால் அது வறண்டு போகும் அல்லது குறைந்து போகும். மழை பெய்யவில்லை என்று சொன்னால் சிறப்போடு வானோருக்கு பூசனை செல்லாது. வான் உலகத்திலே உள்ளவர்களுக்கு சிறப்பான பூசனை செய்ய முடியாததற்கு இந்த மழை பெய்யாமல் பொய்த்து விட்டால் அது காரணமாகிவிடும்.
அடுத்தது, இந்த உலகத்தில் தானமும் நடைபெறாது, தவமும் நடைபெறாது எப்பொழுது? மழை பொய்த்து விட்டால். அப்புறம் இந்த நீர் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை. உலகம் என்பது உலக மக்களை குறிப்பது. வானம் இல்லை என்று சொன்னால் இந்த மக்களுக்கு ஒழுக்கு கிடையாது. இந்த மாதிரி உள்ள ஒரு 10 செய்திகள் இந்த அதிகாரத்திலே அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். மழை என்பதாக இடம்பெறுகின்றது ரெண்டே ரெண்டு குரட்பாக்களில் மட்டும்தான். அது 12வது குரட்பாவிலும் 15வது குரட்பாவிலும் மட்டும்தான் அது மழை என்பதாக வருகிறது. மற்றபடி ஒரு 4 குரட்பாக்களில் வானம் என்கின்ற சொல் இடம்பெறுகின்றது. வானம், வான், விண், விசும்பு, இது போன்ற அழகான அந்த சொற்கள், வானத்திற்கு பதிலியான சொற்கள் இடம்பெறுகிறதை நாம் பார்க்கலாம். இந்த வானம் என்பதை பற்றி சொல்லுகின்ற போது வானென்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று, மன்னிக்க வேண்டும். அதாவது வானத்தில் இருந்து இது வழங்கி வருகின்ற காரணத்தினால் இது அமிழ்தம் என்பதாக உணரப்பட வேண்டும். மழை என்பது வேறு, அமிழ்தம் என்பது வேறு. மழையை நாம் என்றைக்குமே அமிழ்தம் என்பதாக சொல்லுவது இல்லை. இது அமிழ்தம் என்று சொல்லுவது ஆங்கிலத்தில் ஆம்ப்ரோசியா, த ஹெவன்லி நெக்டார் என்பதாக சொல்லுவது. யார் ஒருவர் இந்த அமிழ்தத்தை உண்ணுகின்றாரோ அவருக்கு இந்த உலகத்தில் சாவு கிடையாது. அப்போ அந்த சாவாமை தருகின்ற அருமருந்து, மழை பெய்யலை அப்படின்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு சாவு ஏற்படுமா? அந்த மழையே சாவினை நிறுத்திவிடும் என்பதாக சொல்லுவது அது சரியான ஒரு விளக்கம் கிடையாது. இரண்டாவது பார்க்கிற போது, சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. இந்த வானோர் என்று சொல்லுவது நிறைய பேர் வான் உலகத்திலே இருக்கின்ற தேவர்கள் என்பதாக அதற்கு உரை எழுதுகின்றார்கள். ஆனால் அதை அப்படி நான் பார்க்கவில்லை. வானோர் என்பது கடவுளை குறிக்கின்ற ஒரு சொல்லாக அது அமைந்திருக்கிறது. வானோருக்கு இந்த உலகத்தில் இருக்கிற மக்களால் சிறப்போடு பூசனை செய்ய முடியாது. எப்போ மழை பெய்யலைன்னா, இது இவர்கள் சொல்லுகின்ற விளக்கம். அது எப்படி பொருத்தமாக இருக்கும்? மழை பெய்யவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் கடவுளுக்கு பூசனை எல்லாம் செய்வது இல்லையா? நம்ம நடைமுறைகளை பார்க்கின்ற போது அதெல்லாம் இல்லை. எவ்வளவோ வறட்சியான காலங்களிலெல்லாம் எத்தனையோ கோவில்களில் ஆலயங்களில் அது தொடர்ச்சியாக அந்த பூசனை, அந்த வழிபாடு அது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த நிலையில் பார்க்கின்ற போது தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலக வானம் வழங்காது எனின், இந்த வானம் வழங்கவில்லை என்று சொன்னால் தானமும் செய்ய முடியாது, தவமும் செய்ய முடியாது. அப்போ இதற்கு அவர்கள் எப்படி பொருள் கூறுகிறார்கள் என்று சொல்லுகின்ற போது, மழை பெய்தால்தான் வருவாய் கிடைக்கும். அப்போ இந்த வருவாய் கிடைக்காத போது மற்றவர்களுக்கு தானம் செய்ய முடியாது, தன்னால் தவமும் செய்ய முடியாது என்பதாக அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். இதை நாம் பார்க்கின்ற போது இறைவனுடைய அருள் ஒருவனுக்கு இல்லை என்று சொன்னால் அவனால் தவமும் செய்ய முடியாது, தானமும் செய்ய முடியாது. தவம் என்று சொல்லுகின்ற போது தனி மனிதனுடைய ஒழுக்கம், அவன் தன்னை ஒடுக்கி கடவுளிடத்திலே தன்னுடைய மனத்தை ஒருமுகப்படுத்தி செய்கின்ற அந்த பக்தி வினயமான ஒரு செய்தி. ஆகையினால அது அதற்கு சரியான ஒரு விளக்கமாக அமையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தானம் என்று சொல்லுவது இப்போ மற்றவர்களுக்கு வழங்குவது. இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, உணவுப் பொருள்களை மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது அன்று, இறைவனுடைய அருட்செய்தியை மற்றவர்களுக்கு காசு பணம் இல்லாதபடி அவர்களுக்கு வழங்குவது. இதுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தியாக நான் பார்க்கின்றேன். அப்போ தவம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா, இறைவனுடைய ஆவியானவருடைய அருள் இல்லை என்று சொன்னால் அவனால் தவம் செய்ய முடியாது, தானமும் செய்ய முடியாது. மற்றவர்களுக்கு போய் நற்செய்தி எல்லாம் அறிவிக்க முடியாது. அதான் தானம். அது என்ன நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிப்பது என்று சொல்லுவது, காசு பணம் இல்லாமல் நற்செய்தியை அறிவிப்பது. இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது திருமறையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. இன்னொன்று, இறுதியாக நீரின்று அமையாது உலகு எனின் வானின்று அமையாது ஒழுக்கு. இதற்கு ஒரு உரை காணப்படுகின்றது. மழை பெய்யலைன்னா அந்த தண்ணீர் ஒழுகாது. இதை சொல்றதுக்கு திருவள்ளுவர் சொல்லுவது, அவர் இந்த கருத்தை சொல்லுவதற்கு ஒரு குரட்பாவை அவர் செலவழித்திருக்கிறாரா? மழை பெய்யலைன்னா ஒழுக்கு இல்லை என்பது ஒரு சாதாரணமான மனிதனுடைய ஒரு நிலை அல்ல. இது ஒழுக்கு என்று சொல்லுவது ஒழுக்கத்தை குறிப்பது. நன்றாக பாருங்கள், நீரின்று அமையாது உலகு. இந்த உலகமானது தண்ணீர் இல்லை என்று சொன்னால், இந்த இடத்துல தான் நீர் என்பதாக அவர் அழகாக பிரித்து காட்டுகின்றார். நீர் இன்று உலகு அமையாது, சரி, வான் நின்று அமையாது ஒழுக்கு. அதுபோல இது எடுத்துக்காட்டு உவமை அணியாக அமைந்திருக்கிறது. வான் நின்று அமையாது ஒழுக்கு என்று சொல்லுவது, வான் அப்படிங்கிறது கடவுளை குறிப்பது, அது ஆவியானவராக விளங்குகின்ற கடவுள். அவருடைய அருள் இல்லை என்று சொல்லுகின்ற போது ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் என்பது இருக்காது.
அப்ப இது எல்லாவற்றையுமே நம்ம பார்க்கின்ற போது இது இறைவனுடைய அருள். இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அருள் இல்லை என்று சொன்னால் அதை அவரை வணங்கவே முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அருளும் நமக்கு தேவைப்படுகின்றது. ஆகையினால இந்த அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, இந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இது ரெண்டாவது குரட்பாவில் வருகின்ற போது இது உணவை அது என்ன செய்கின்றதா, துப்பார்க்கு துய்ப்பவருக்கு உண்பவருக்கு துப்பு ஆய துப்பு ஆக்கி, அவர்கள் உண்பதற்கு ஏற்ற உணவாகவே அது ஆக்கி, துப்பு ஆயதூவும் மழை. உணவு உற்பத்தி செய்வதற்கு மழை தேவைப்படுகின்றது. ஆனால் மழையே உணவாக மாறுகிறது என்பதாக சொல்லுவது அது சரியான விளக்கம் அன்று. மழை பெய்த மழையை எப்படி உணவாக முடியும்? தண்ணீரை குடித்து கொண்டே ஒரு மனிதன் இது உணவு என்பதாக சொல்லி இந்த உலகத்தில் வாழ்ந்து விட முடியுமா அப்படின்னா அது இல்லை. அடுத்து இது மழை பெய்யவில்லை என்று சொன்னால் உள் நின்று உடற்றும் பசி. பசி ஒரு மனிதனுக்கு வருகின்ற போது உணவு உற்பத்தி செய்யவில்லை என்று சொன்னால் அந்த உணவு சாப்பிடாமல் இருக்கின்ற போது ஒருவனுக்கு பசி வருகிறது. மேலோட்டமாக பார்க்கின்ற ஒரு விளக்கம். ஆனால் இது இறைவனுடைய அருள் ஒரு மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த பசி அவரை அணுக முடியாத அல்லது அவரை வழிபட முடியாத, அவரை வணங்க முடியாத ஒரு பசி என் உள்ளத்தில் ஏற்படுகின்ற பசி, உள் நின்று உணற்றும் பசி. உள் என்பது மனம் சார்ந்தது, ஆன்மா சார்ந்தது. இது உடல் சார்ந்த ஒரு பசியை அது குறிப்பிடவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால் உழவர் உழார். இந்த மழை பெய்யலைன்னா உழவர்கள் ஏர்பூட்டி உழமாட்டார்கள். மழை பெய்யலைன்னா உழவர்கள் உழவு தொழில் நின்றுவிடும். அது அல்ல, அதை விட தாண்டிய ஒரு பகுதி உழவர் என்று சொல்லுவது திருக்குறளிலே சொல்லுகின்றது, வில்லேர் உழவர் சொல்லேர் உழவர். அதாவது வில்லேர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இதுல வருகின்றது சொல்லேர் உழவர்களை குறித்தது என்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உழவு தொழில் என்று சொல்லுவது நற்செய்தியை அறிவிப்பதற்கான உழவர்கள். அவங்க தான் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களினுடைய மனத்தை பண்படுத்துகின்றார்கள். அதோடு தொடர்புடையது தான் இந்த உழவர் உழார். அப்போ மேலோட்டமாக இந்த உரை ஆசிரியர்கள் இவற்றிற்கெல்லாம் பொருள் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மழை பெய்யலைன்னா பசும்புல் தலை காண்பரிது. அது திருவள்ளுவர் இதை சொல்றதுக்காக வேண்டி ஒரு குறளை அவர் வீணாக்கவில்லை. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்காது ஆகிவிடின். அப்போ நெடுங்கடல் என்று சொல்லுவது உருவகமாக இந்த மக்களினுடைய தொகுதியை குறிப்பது. அப்போ கடவுளினுடைய அருள் இல்லை என்று சொன்னால் இந்த மக்கள் நெடுங்கடலும் தன் நீர்மை கொன்றும், நீர்மை என்பது அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய அறம் சார்ந்த வாழ்க்கை, இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக அது அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து இதுல வான், விண், வானம், புயல், மழை, விசும்பு, விசும்பின் துளி, எழில் தடிந்து, இது போன்ற ஒரு 7-8 சொற்கள் இந்த திருக்குறள் இந்த அதிகாரத்திலே அமைந்திருக்கின்றது. இதற்கு இணையாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அப்போஸ்தலருடைய நடபடிகள் திருமறையில் கிறிஸ்தவர்களுடைய திருமறையில் 2வது அதிகாரத்தில் அவர்கள் இயேசு பெருமானினுடைய உயிர்த்தெழுதல், அதற்கு அவர் உயிர்த்தெழுதலுக்கு முன்னால் அவரை சிலுவையிலே அறைந்து கொன்று விட்டார்கள். ஆகையினால் யூத மக்களுக்கெல்லாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, பயந்து மேல் வீட்டறையிலே அவர்கள் தங்கி இருக்கின்ற போது அங்கே என்ன செய்கின்றது, ஆவியானவர் அவர்கள் மீது பலமாக இறங்கினார். பெரும் காற்றும் முழக்கமாக அந்த மேல் வீட்டறை முழுவதும் நிரம்பி இருந்தது. அப்பொழுது தீப்பிழம்பு, அக்னி போன்ற மயமான நாவுகள் ஒவ்வொருவருடைய தலையிலும் வந்து இறங்கியது. அப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறாங்க, வேறு வேறு மொழிகளிலே அவர்கள் பேசினார்கள் என்பதாக சொல்லுவது. அந்த நிகழ்வுகளுக்கு உரிய சொற்களெல்லாம் இந்த அதிகாரத்திலே பயன்படுகின்றது. புயல், புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால், புயல் போன்ற காற்று அடித்தது, நெருப்பு தடிந்து எழிலி தான் நல்காது ஆகிவிடின். எழிலி என்பதற்கு மேகம் என்பதான ஒரு பொருள் உண்டு. அதை மின்னல் மின்னி மேகம் எழும்பி மழை பொழிந்தது அப்படிங்கிறது. இது மழை என்பது ஆவியானவருடைய அருட்பொழிவை குறிப்பதாக அமைந்திருக்கின்றது. இதை கிறிஸ்தவர்கள் இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு பிற்பாடு யோவான் ஸ்நானகன், யோவான் முழுக்கினர் என்பவர் அவர் சொல்லுகின்ற போது, எனக்கு பின்னாலே ஒருவர் வருகின்றார், அவருடைய காலடியினுடைய அந்த வாரை கூட என்னால் அவிழ்ப்பதற்கு எனக்கு தகுதி கிடையாது. அவர், நான் உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுத்தேன், திருமுழுக்கு கொடுத்தேன், ஆனால் அவர் நெருப்பினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். இதைத்தான் இந்த அக்னி அபிஷேகம் என்பதாக சொல்லுவார்கள். ஆக இதை பின்மாறி அபிஷேகம், இயேசுபெருமான் அவர் உயிர்த்தெழுந்து விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு இந்த எருசலேமிலே தங்கியிருந்த அந்த மக்களுக்கு உறுதிப்படுத்துகின்ற வகையில் அவர் உயிர்த்தெழுந்து அவர்களுக்கு ஒரு 40 நாட்கள் அவர்களோடு உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அதுக்கப்புறம் அவரே ஏற்கனவே உயிரோடு இருந்த காலத்தில், அந்த சீடர்களோடு இருந்த காலத்தில், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், வேறு ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு நான் அருளுவேன். அது கொடுக்கப்பட்டது. அப்போ பிற்காலத்தில் வருகின்ற போது இதை பின்மாறி, தூய ஆவியானவருடைய அந்த பொழிவினை பின்மாறி என்பதாக அவர்கள் சொல்லுகின்றதை நாம பார்க்கலாம். அப்போ ஆவியானவருடைய அருள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய உணவு என்று சொல்லுவது கடவுள் தன்னுடைய தன்னையே அவர் உணவாக கொடுத்தது என்பதாக சொல்லுகின்ற ஒரு பகுதி அதிலே திருமறையிலே காணப்படுகின்றது. அப்போ ஆன்மீக பசியை நீக்குவதற்காக கொடுக்கப்படுகின்ற உணவு, அவருடைய அருள் இல்லை என்று சொன்னால் உழவர்கள், நற்செய்தியாளர்கள் உழமாட்டார்கள் இந்த நாட்டில். அருள் பொழிவு இல்லை என்று சொன்னால் அவர்களால் இந்த உலகத்தில் தானமும் செய்ய முடியாது, தவமும் செய்ய முடியாது. அவருடைய அருள் இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒழுக்கமுடையவனாகவே வாழ முடியாது. இது போன்ற கருத்துக்களை உள்ளடக்கியது தான் இந்த வான் சிறப்பு என்கின்ற அதிகாரம். இந்த பின்மாரியை பற்றி ஒரு பாடலை நான் பார்த்தேன். பின்மாரி அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. இது ஒரு பாடல். அக்னியாய் இறங்கிடுமே. இந்த பாடல் அடிகளை பாருங்க. திருக்குறள் எல்லாம் படித்துவிட்டு இவர்கள் எழுதவில்லை, திருமறையை படித்துவிட்டு இந்த பாடலை எழுதியிருக்கின்றார்கள். அக்னியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாய் அமர்ந்திடுமே, பெருங்காற்றாய் வீசிடுமே, ஜீவ நதியாய் பாய்ந்திடுமே.
சீனாய் மலை மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கின்றேன், இஸ்ரவேலின் தேவனே என்னை அக்னியாய் மாற்றிடுமே என்பதாக ஒரு பாடல். இதை இணைத்து பார்க்கின்ற போது வான் சிறப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டாவது திருக்குறள் அதிகாரத்தில் வான் சிறப்பு அது மழையை குறிக்கவில்லை, அது அமிழ்தம். வான் நின்று வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று சொல்லுவது. அமிழ்தம் என்பது சாவாமையை தருகின்ற ஒரு மருந்து, அதைத்தான் நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப் என்பதாக சொல்லுவது. ஆகையினால இது வான் சிறப்பு என்பதாக சொல்லப்படுகிறதே தவிர மழை சிறப்பு என்பதாக இதுக்கு அதிகார தலைப்பு கொடுக்கவில்லை. ஆகையினால திருக்குறள் வான் சிறப்பு என்கின்ற அதிகாரம் ஆவியானவரை வாழ்த்துகின்ற ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்படி அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. நன்றி.